கொஞ்சம் முன்னாடி அடிக்கிறேன் சொல்லுங்க.
சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு ஜோடி காளைகள்.
தரணுமா ஓட வண்டி காசு ஒரு வண்டி.
அடே மாட்டை போட்டுக்கிட்டேன். ஓட்டாளி கவனத்திற்கு வரசு மட்டும் ஓட்டிக்காங்க, யாரும் அடைச்சு ஓட்டக்கூடாது. தூத்துக்குடி பதினேழாம் ஆண்டு மாபெரும் மாட்டு எல்கை பந்தயத்தில் நான் தற்சமயம் நடைபெற இருக்கக்கூடிய சின்ன மாட்டு பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பதார். இருக்கக்கூடிய சின்ன போட்டு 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 தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மேலமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கார். அண்ணாவிமான சுவாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கக்கூடிய சின்ன மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காட்சி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். சுப்பையகோண நினைவாக சரவணா திருப்புனவாசல் ஸ்ரீ புளியம்மாளுடைய வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. நான்காவதாக மயிலேறு பெருமாள் பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ண கிருஷ்ணா பேரை கிருஷ்ணா போட்டோம். பாலகிருஷ்ணன் கோடா தீத்தாம்பட்டி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டி துணை சீனிப்பாண்டிய ஊராட்சி மன்றத்துறை வெற்றிகளை கிருஷ்ணாபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மேட்டூர் ராயனா கச்சேரி தளவாய்புரம் ராமரா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக எஸ் டி மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கோனார் கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இலங்கை. நான்காவது வந்து கொண்டிருப்பது மயிலாடும் மயிலாடும் பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோலா தீத்தாம்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முருகப்பெருமாள் வரதராஜபுரம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது சீனிப்பள்ளி ஊராட்சி மன்றத்தில் நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம். ஏழாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டாப்பறை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி. எட்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி அடிசியா தமிழட்சுமி சக்கம்மாள் புறா. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது ஓ முருகா முத்தையாபுரம் சூர்யா நடுவ குறிச்சி. பத்தாவது வந்து கொண்டிருப்பது சிவபகவானி பகவான் ஈஸ்வரன் சுந்தர் ஆட்டுப்பண்ணை
போட்டு போட்டு
போட்டு போட்டேன். போக சொல்ல மாட்டேன் அவங்கள.
எஸ் பி மரியகுட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கொனார் கணேச கொனார் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியம்மாள் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஓட்டி வருகின்ற ஓட்டி வருகின்ற ஜாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி.
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஓட்டாளிகளுக்கு சைட்ல கம்பி இருக்கு, எச்சரிக்கை எச்சரிக்கை. நான் ஐந்தாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது மயிலாட பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோலா தீத்தாம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டாப்பறை சண்முகம் சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி ஓட்டி வருகின்ற ஜாரதி தட்டாப்பறை மூர்த்தி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது முருகப்பெருமாள் வரதராஜபுரம். ஏழாவது வந்து கொண்டிருப்பது மாயாண்டிதுணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் பிடிப்பதற்கு மாலியப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையா பிரபா சூர்யா நடுவ குறித்தா தனலட்சுமி அனுசியா சக்கமால் பிரபா சக்கமால்புரம் செல்ல சாமியா முத்தையாபுரம் முருகன் சாமியா பொட்டல் சுரேஷா வரதராஜபுரம் சின்ன ராஜாவா சிவபேரி காசியா கோல கடைசியா போட்டே கோலா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணனா கச்சேரி தளவாய்புரம் காசியா வல்லடா மேட்டூர் ராயலா கச்சேரி தளவாய்புரம் ராமனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன பாட்டு ஸ்லோ பண்ண கொஞ்சம் ஸ்லோ போட்டா
அவளை ஒட்டி வச்சுக்கோ, அவளை ஒட்டி வச்சு
கொஞ்சம் ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டா முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் பி மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம்.
அவங்கள ஒட்டி வச்சுக்கோ. அப்படி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தரலியாக்குட்டி ஓட்டப்படாத மலையர் பெருமாள் மேட்டார். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு காட்சி முனியசாமி துறை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் சரமாட்டோட திருப்புறவாசல் ஸ்ரீ புளியம்மாள் வெற்றி புகழ் மேல மாவிலகையா பாலகிருஷ்ணன் கோனா சீதா பட்டியா சிவபாரதி பங்களா ஈசான் சுந்தர் ஆட்டுப்பள்ளி வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டல் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் மரியங்குட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கோனார் கணேச கோனார் கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம்.
போட தள்ளி
ஓட்டி வருகின்ற சாரதி புறப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராம.
போட்டோம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தலைவாய்புரம் ஓட்டப்பிடார அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயன். மூன்றாவது வந்து மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சீதாம்பட்டி பாலகிருஷ்ணனா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, கட்டாப்படை மூர்த்தியா, பொட்டல் சுரேஷா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, சட்டமால்புரம் செல்ல சாதியா, சிவலப்பேரி காசியா, சின்ன ராஜாவா, அருள்ராஜபுரம் சின்ன ராஜாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமரா ராயலா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம், கரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரா அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி மேட்டூர் ராயல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சி வரியகுட்டி கச்சேரி தளவாய்புரம் கணேச கோனார் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாலகிருஷ்ணன் கோனா தீத்தாம்பட்டியா, சொத்தல் சுரேஷ், சிவபார்வதி பங்களா, ஈசான் சுந்தர் ஆட்டுப்பள்ளி வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டியா?
போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு சட்டாப்புரை மூர்த்தியா, கச்சேரி தளவாய்புரம் சின்ன ராஜாவா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, கயத்தார் தங்க பாண்டியா?
இதில் போட்டா இரு இரு, இந்த இந்த மாடு போட்டோம். ஆ, இதில் போ போட்டு
கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக பாலகிருஷ்ணன் கோனா தீத்தாம்பட்டி,
போடிக்க தள்ளி விடு.
சுந்தர் ஆட்டுப்பள்ளி கே எஸ் பி கணபதி புதுப்பட்டி. நான் வந்து கொண்டிருப்பது எஸ் பி வரியக்குட்டி கச்சேரி தலைவர் கணேசன் கோனார் கச்சேரி தலைமை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
போட்டோம். ம் பார்த்து
தூத்துக்குடி மாவட்டம் மேலமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டு வந்து மந்தாண்டி மாடசாமி திருக்கோயில் துறை ராவண நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமூர் ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகள் பஸ்ஸில் அடக்க
கடங்கடகமே முன்னாடி வரணும்ண்ணா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சுந்தர் ஆட்டை பண்ணை சுந்தர் ஆட்டை பண்ணை கே எஸ் பி கணபதி அருதாக்கி புதுப்பட்டி முதலாம் தாக்கா.
கண்ணடிக்கா போயிரு, ஜனங்கடிக்கா போயிரு. ஆறடி ஆறா போயிரு, போ போ போயிரு.
போட்டி வருகின்ற சாரதி மாட்டோடு உரிமையாளர் பலப்பெரு சாரதி பாலகிருஷ்ணன்.
மனோஜ் போ.
நான் கேட்டு கொண்டிருப்பது ஓட்டுநர் ஐயனார்களை இசைக்கியம் மட்டுமே மூர்த்தி தட்டாப்புரை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகா புரியுவ.
தள்ளியே வச்சுக்கோ, தள்ளி வச்சுக்கோ, தள்ளி வச்சுக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி தட்டாப்புரை மூர்த்தி போட்டு வைக்கிறீங்க போட்டு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சீனி பாண்டியர் ஊராட்சி மன்ற தலைவர் நெற்றிகுளம் கிருஷ்ணாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பெரு காசி. ஆறாவது ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி மரியக்குட்டி கச்சேரி தலைவாய்புரம் கணேச கோனார் கச்சேரி தலைவாய்புரா. திருப்பூர் எங்க மாமா டிராக்டர் தெரியுதோ
அப்படியே வச்சு, அப்படியே வச்சு.
ஏழாவது எட்டாவது இடத்தில் பிடிப்பதற்கிறார் கச்சேரி தலைவாய்புரம்
முத மாட்டு மாடு விடு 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 விடு. அப்படியே எடுத்துக்கோ, அப்படியே போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்று முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி மங்களா ஈசான் சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி அறந்தாங்கி புதுப்பட்டி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி சொத்த சுரேஷ் சொத்த சுரேஷ் இருக்கிற இடத்தை போட்டு கவனம் வச்சுருக்கீங்களே. தெரியுதா? முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சிவபார்வதி பங்களா சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி அறந்தாங்கி புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அறந்தாங்கி புதுப்பட்டி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
போட்டு முன்னாடி போயிரு.
அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் போட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல்.
வேகத்தான் சொல்லிடணும். தள்ளி வச்சு. ஆ அப்படி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மயிலாரம் பெருமாள் மயிலாரம் ஐயா பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோனா சீத்தாம்பட்டி கோனா சீத்தாம்பட்டி. நான் வந்து கொண்டிருப்பது ஐயனார் துணை இசக்கியம் துணை மூர்த்தி தப்பாப்புரை சண்முகம் பெற்ற கருவேப்பிலை அழகாபுரி. போட்டி வருகின்ற சாரதி ஓட்டாளி கவனத்தில் பச்சை கொடிக்கல வருஷம் கட்டிக்காங்க, பச்சை கொடிக்கல வருஷம் கட்டிக்காங்க.
வீடியோ தெய்வம் எடுத்துக்கோங்க. பஸ் ஸ்டாண்ட்
போட்டு தள்ளி போயிரு. அந்த சைடு போயிரு. போதும் போதும், நிப்பாட்டு. வா மனோஜ், எடு மனோஜ், போங்க. ம், இடம் கிடைச்சா போயிருந்தேன். ஓடிக்க ஓடிக்க, தள்ளி ஓடி.
இதோ வரேங்க. ஆ போட்டு தள்ளி போட்டு.
அழகா புரியா காப்பி முனியசாமியினை எம்பி நளினி கஸ்தூரி தளவாய்புரா சரவணாபாத திருப்புறவாசல் ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா.
தள்ளி ஓடிக்க.
போட்டு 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 அடே போட்டு கேட்க மாட்டேங்க போட்டு.
ஆ ரைட்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக போட்டுனே போட்டுனே.
ஆ ரைட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டில் இருக்கும் யாருக்கு பெருமை சேர்க்கிறார். சிவபார்வதி பத்தலா ஈஸ்வரன் சுந்தர் ஆற்றுப்பள்ளி சுந்தர் ஆற்றுப்பள்ளி
போட்டு தள்ளி ஓட்டு. ஓரமாக வச்சு போட்டு போட்டு தள்ளி போட்டோம். போட்டு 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 மனோஜ் போட்டு போட்டு பிரிக்காம பாரு. போட்டு முத மாடை காமிச்சு சும்மா. ஆ ஆ ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. தள்ளி போட்டு தள்ளி.
நான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். சிவபார்வதி பத்தலா ஈசா சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரவியார்பட்டி ஓட்டப்பிடாரா அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் சோனா சீதாம்பட்டி.
நம்ம மாட்டை விடு, நம்ம மாட்டை விடு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டி ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுலா கிருஷ்ணாபுரம்.
அப்படியே போடு.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை மூர்த்தி சட்டாபுரம் தமிழக கலாபாய் அழகாபுரி. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது தனலட்சுமி அனுசியா சக்கமாபுரம். ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றி நளினி கச்சேரி தலைவாய்புரா சரவணாபுரம் திருப்புணவாசல் வெற்றி புகழ் மேல மாவிலங்கை புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. போட்டு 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 தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மேலமங்கலம் கிராமத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கா.
ஓடிக்கா முன்னாடி ஓடிக்கா.
மேலமங்கலம் வல்லாபிமார கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டோடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள்.
ஓடிக்கா. நடுவில் வச்சுக்கோ, நடுவில் வச்சு போட்டு தள்ளி போட்டோம். தள்ளி போ, தள்ளி போ.
முதலாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சுந்தர் ஆட்டுப்பண்ணை K S P Ganapathi Aranthangi Pudupatti. போடு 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 போடு. இரண்டாவது ஓட்டி வருகின்ற ஜாரதி பொட்டல் சுரேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மயிலேறும் பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோனா தீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பலதரும் சாரதி பாலகிருஷ்ணன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மாயாண்டியப்பன் மாயாண்டி துணை சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் ரசிகுலால். ஐந்து ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது தனலட்சுமி அனுசியா சக்கமால் புர்ரா. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது எம் பி நளினி கச்சேரி தளவாய் புர்ரா கருணாகர திருப்புறவாசல் ஸ்ரீ புரியமாதன வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. முதல் பரிசு தட்டி செல்வதற்கு பொட்டு சுரேஷா கோட்டூர் ராயனா சீதாம்பட்டி பாலகிருஷ்ணனா சீவல்லப்பேரி காசியா சட்டாபுரை மூர்த்தியா சட்டமாபுரம் செல்ல சாமியா கச்சேரி தளவாய்புரம் காசியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா சின்னபாட்டு சேவப்படுவோம். சின்னபாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். அதை சேவப்படுவது சேவப்பட்டேன். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பொட்டு சுரேஷா மேட்டூர் ராயனா சீதாம்பட்டி பாலகிருஷ்ணனா சிவலப்பேரி காசியா சட்டாபுரம் மூர்த்தியா சக்கமால்புரம் செல்ல ஜாமியா கச்சேரி தளவாய்புரம் காசியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னங்கள் பதி நான்கு வண்டியார். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் மேலமங்கலம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கா. தம்பி யாரா இருந்தாலும் விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, அடைச்சி ஓட்டக்கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. Single road. முதலாவது வந்து கொண்டிருக்கிற முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனக்கால் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. சிவபார்வதி பங்களா சுந்தர் ஈசான் சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை வாழ்க்கை கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். சரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பெற்ற சுரேஷா சீவலப்பேரி காசியா. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மேட்டூர்.
ராயலா பொற்று சுரேஷா சீவலப்பேரி காசியா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ண தட்டாப்பறை மூர்த்தியா சக்கமால்புரம் செல்ல சாமியா கச்சேரி தளவாய்புரம் காசியா.
ஓடும் தள்ளி.
சின்னமாட்டோடு பதேந்திர ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது சர்ஜாக்குட்டி ஓட்டப்பிடார அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக மாயாண்டி துணை சீனி பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிகுளம் பிச்சாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பாலகிருஷ்ணன் கோடா சீதாம்பட்டி. பாலகிருஷ்ணன் சிவப்பட்ட கொஞ்சம் சிவப்பட்ட டிரைவர் கொஞ்சம் சிவப்பட்டோம். பாலகிருஷ்ணன் கோடா சீதாம்பட்டி நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு சிவபார்வதி பங்களா ஈசாத் வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டியா கோட்டைவாள் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டாப்பறை சண்முகம் என்ற கருவப்பறை அழகாபுரியா.
ஓடிங்க ஓடி.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது தனலட்சுமி அனுசியா சக்கமால் புறம். ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது எம்பி காசி முனியசாமி துணை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்காய். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் மேலம் கோட்டக்குடார வட்டம் மேலமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ அதை பாலருக்கு காசுனே பாலா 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 பாலா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டோடு பதவி ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாப்பட்டி ஓட்டங்கள் மூர்த்தி தட்டாப்புரை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மயிலாடு பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோணா சீதாம்பட்டி கோணா சீதாம்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பொங்கலா ஈசா சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது அனுசியா தனலட்சுமி சக்கமால்புரம் ஸ்ரீ காளியம்மன் திரு கருப்பசாமி துணை அனுசியா தனலட்சுமி சக்கமால்புரம்.
போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டோடு மதேந்திரை ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். போட்டு போட்டு போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர். சரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார் துணை இசக்கியம்மன் இசக்கியம்மன் துணை இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை மூர்த்தி தட்டாப்புரை சண்முகம் பெற்ற கருவேப்பிலை அழகாபுரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி தட்டாப்பறை மூர்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மயிலாறு பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி கோணா தீத்தாம்பட்டி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாட்டி உரிமையாளர் பழம்பெரும் சாரதி பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன். நான்காவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பந்தரா ஈசா சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி எரபாக்கி புதுப்பட்டி நான்காவதாக. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கொலசாமணி கருப்பசாமி துணை அமித்ஷா தனலட்சுமி ஜக்கமால் புறா ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு
தூத்துக்குடி மாவட்டம் தோட்டப்பிடார வட்டம் வேலமங்கல கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருந்தார் அருள்மிகு ஸ்ரீ அண்ணாவி மாடசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு பதினேழாம் ஆண்டு மாபெரும் மாட்டடி எல்கை பந்தயத்தில் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் மேட்டூர் ராயல். பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் கோணா தீத்தாம்பட்டி. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை. யாரு தயவுசெய்து ஓடக்கூடாது, எல்கைக்கு முன்னால யாரும் ஓடக்கூடாது.
ஓடிக்க ஓடி ஓடிக்க ஓடிக்க
தம்பி யாரும் ஓடாதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது
பிடிக்க. ஆ நிப்பாட்டு. ஸ்லோ
முதல் பரிசு தட்டி பண்ணு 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 முதல் பரிசை தட்டி சென்றது.
ஸ்லோ பண்ணு.
முதல் பரிசை தட்டி சென்றது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் அழகர் பெருமாள் மேட்டூர். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது கோட்டைவால் ஐயனார் துணை இசக்கியம்மன் துணை தட்டாப்பறை மூர்த்தி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது மயிலூர் பெருமாள் ஐயனார் துணை பாலகிருஷ்ணன் கோணா சீதாம்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாரதி மங்களாய் ஈசான் சுந்தர் ஆட்டுப்பண்ணை சுந்தர் ஆட்டுப்பண்ணை வல்லநாடு கே எஸ் பி கணபதி புதுப்பட்டி. திருப்பூர் மைக்கடி.